தியானம் இத பத்தி கேட்டா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கும். சும்மா அமைதியா உட்காருங்க, உங்க மனச கவனிங்க, உள்ள பாருங்க, அவ்வளோதான். ஆனா இதை ட்ரை பண்ணி பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்பிளா இருக்கிறது வேற, ஈஸியா இருக்கிறது வேற, இல்லையா? சரி, அப்போ ஏன் இந்த தியானம் மட்டும் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? இந்த கேள்விக்கு ஒரு பதில நாம யாருமே எதிர்பார்க்காத ஒரு கம்பேரிசன்ல இருந்து கண்டுபிடிக்க போறோம்.
நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? சம்பந்தமே இல்லாத ரெண்டு விஷயத்தை ஒப்பிட்டா உடனே கேட்பாங்க, ஏன் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறீங்கன்னு. எழுத்தாளர் சுந்தரராஜன் சொல்ற மாதிரி குருக்ஷேத்திரத்துல நிக்கிற ஒரு மாவீரனுக்கும் ஆக்ஸ்போர்ட்ல PhD வாங்கின ஒரு நவீன கால எழுத்தாளருக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்க முடியும்? பாக்குறதுக்கு அப்படிதான் தோணும். ஆனா இந்த விசித்திரமான ஒப்பீட்டுக்குள்ளதான் நம்ம கேள்விக்கான ஆழமான பதில் ஒளிஞ்சிருக்கு.
நம்ம ஏற்கனவே பேசிட்டு வர்ற டெஸ்லா ஈக்குவல் டு தியானம் தொடர் கட்டுரைகள் மற்றும் அலசல்களோட ஒரு நீட்சி தான் இது. சரி, இப்போ நம்ம ஒப்பீட்டோட மையத்துல இருக்கிற அந்த ரெண்டு பேரை பார்க்கலாம். இவங்க தான் அவங்க. ஒரு பக்கம் மகாபாரதத்தோட மாவீரன் அர்ஜுனன், வெளியுலகத்தோட எல்லா சவால்களையும் ஜெயிச்சவன். இன்னொரு பக்கம் யுவால் நோவா ஹராரி, தன்னோட அறிவால உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சவர். ரெண்டு பேருமே அவங்க அவங்க ஃபீல்டுல உச்சத்தை தொட்டவங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பொதுமான ரொம்ப ஆச்சரியமான ஒரு சவால் இருந்துச்சு.
ஆமாங்க, வெளியுலகத்துல எப்பேற்பட்ட சாதனைகள் செஞ்சிருந்தாலும் அர்ஜுனனும் சரி ஹராரியும் சரி தங்களோட உள் உலகத்தை அடக்கறதுல ஒரே மாதிரியான ஒரு பெரிய போராட்டத்தை சந்திச்சாங்க. இது ஏதோ நேத்தின்னைக்கு ஆரம்பிச்ச விஷயம் இல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை கடந்து வர ஒரு பொதுவான ஒப்புதல் வாக்குமூலம்.
பகவான் கிருஷ்ணர் தியானத்தோட வழிமுறைகளை எல்லாம் விளக்கி முடிச்சதும் மாவீரன் அர்ஜுனன் தன் கையாலாகா தனத்தை கீதையில இருக்கிற இந்த ஒரு ஸ்லோகத்துல கொட்டி தீர்க்கிறான். சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அம்பு விடுறதுல அவ்ளோ கவனம் செலுத்துற ஒரு மாவீரன் அவரே சொல்றாரு, என் மனச கண்ட்ரோல் பண்றத காத்த பிடிக்கிறத விட கஷ்டம்னு. இதுல இருந்து என்ன தெரியுது? வெளியுலகத்துல நாம எவ்ளோ பெரிய ஆளா வேணா இருக்கலாம், என்ன வேணா சாதிச்சிருக்கலாம், ஆனா அது மன அமைதிக்கு ஒரு கேரண்டியும் கிடையாது. இது பல்லாயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் இன்னைக்கு தியானம் பண்ற நம்ம ஒவ்வொருத்தரோட அனுபவமா இருக்குல்ல. சரி, இப்போ ஒரு சில ஆயிரம் வருஷம் முன்னாடி வருவோம். வரலாற்று ஆசிரியர் யுவால் நோவா ஹராரி அர்ஜுனன் என்ன சொன்னானோ அதையே தான் சொல்றாரு. அவரோட அந்த கூர்மையான புத்தி, அந்த அனலிட்டிக்கல் மைண்ட் தியானத்துக்கு உதவுறதுக்கு பதிலா ஒரு பெரிய தடையா இருந்திருக்குன்னு அவரே ஒத்துக்கிறாரு. ஏன்னா அந்த அனலிட்டிக்கல் மைண்ட் விஷயங்களை உள்ளபடி பார்க்க விடாது, அது பாட்டுக்கு கதை கட்ட ஆரம்பிச்சிடும். ஆனா இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. தியானம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அவர் அதை விட்டுடல. அவரோட அர்ப்பணிப்பை பாருங்க. டெய்லி 2 மணி நேரம் பிராக்டிஸ், ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 1ல இருந்து 2 மாசம் வரைக்கும் மௌன விரதம். உண்மையா சொல்ல போனா தியானம் மூலமா கிடைச்ச அந்த கவனமும் அமைதியும் இல்லாம சேப்பியன்ஸ் மாதிரி ஒரு புத்தகத்தை நான் எழுதியிருக்கவே முடியாதுன்னு அவரே சொல்றாரு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? போராட்டம் நிஜம்தான், ஆனா அதுக்கான பலனும் ரொம்ப ரொம்ப வலுசு.
சரி, ஒரு மாவீரனுக்கும் சரி, ஒரு பெரிய அறிவாளிக்கும் சரி, தியானம் இவ்ளோ கஷ்டமா இருக்குன்னா ஏன் இந்த உள்மன போராட்டம் இவ்ளோ உலக பொதுவானதா இருக்கு? இதுக்கான பதில ஒரு பழங்கால உபனிஷதம் ரொம்ப தெளிவா ஒரு டயக்னோசிஸ் மாதிரி நமக்கு சொல்லுது.
நம்ம போராட்டத்தோட மூல காரணத்தை கடோபனிஷதம் ரொம்ப துல்லியமா விளக்குது. இந்த ஸ்லோகத்தை கேளுங்க. பராஞ்சி காணி வியத்ரணத் ஸ்வயம்பூ தஸ்மாத் பராங் பஷ்யதி நா அந்தராத்மன். சரி, இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதோட அர்த்தம் என்னன்னா, நம்மளோட பேசிக் டிசைனே வெளியே பார்க்குற மாதிரி தான் இருக்கு. நம்மளோட புலன்கள் இயற்கையாவே வெளி உலகத்தை நோக்கி தான் இழுக்கப்படுது. இது நம்மளோட சுபாவம். சொல்லப்போனா இதுதான் நம்மளோட ஃபேக்டரி செட்டிங்.
ஆதிசங்கரர் இதுக்கு விளக்கம் சொல்லும்போது நம்ம புலன்கள்லாம் வெளி உலகத்தை பார்க்கறதுக்காகவே திறந்து வைக்கப்பட்ட வாசல்கள் மாதிரின்னு சொல்றாரு. அதனால நம்ம கவனம் வெளியே போறது நம்மளோட தனிப்பட்ட பலவீனம் கிடையாது. அது நம்ம மனுஷ வடிவமைப்போட ஒரு அம்சம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ஓகே, அப்போ மனசோட இயல்பான போக்கே வெளிய பாக்குறது தானே இப்போ நமக்கு புரிஞ்சிடுச்சு. அப்போ தியானத்தோட உண்மையான வேலை என்ன? அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த நீரோட்டத்துக்கு எதிரா திரும்பி போற ஒரு வேலை தான்.
இங்கதான் நாம கான்சென்ட்ரேஷனுக்கும் மெடிடேஷனுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சினிமா பார்க்கற மாதிரி கவனம் செலுத்துறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அது ஆத்தோட போக்குல நீச்சல் அடிக்கிற மாதிரி நம்ம புலன்கள் இயற்கையாவே வெளியே போகுது. ஆனா தியானங்கிறது இதுக்கு அப்படியே ஆப்போசிட். யோகத்துல இத பிரத்யாகாரம்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியே போற புலன்களை வலுக்கட்டாயமா உள்ள இழுத்து அந்த உணர்வோட மூலத்தையே கவனிக்கிறது. இது ஆத்தோட போக்கை எதிர்த்து நீச்சல் அடிக்கிற மாதிரி. அதனாலதான் அது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஸ்ரீ அரவிந்தரோட இந்த வார்த்தைகள் இந்த உள்பயணத்தோட உண்மையான தன்மையை நமக்கு அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. இது ஒன்னும் பூக்கள் தூவுன பாதை கிடையாது. நாம வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நம்ம மனசோட எதிர்ப்பு சக்திகளோட போராடி தான் ஜெயிக்கணும்.
தியானத்தோட உண்மையான வேலையை விளக்க ஒரு அருமையான ஓமை இருக்கு. நம்ம உணர்வை ஒரு விளக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இயல்பா இந்த விளக்கு வெளியே திரும்பி இந்த உலகத்துக்கு வெளிச்சம் காட்டுது. தியானம்னா என்ன தெரியுமா? அந்த விளக்கு அப்படியே திருப்பி அந்த வெளிச்சம் எங்கிருந்து வருதுன்னு அந்த வெளிச்சத்தோட மூலத்தையே பார்க்க வைக்கிற ஒரு முயற்சி தான்.
இந்த உள்ளார்ந்த சவாலை நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி நம்பிக்கையோடையும் மன தைரியத்தோடையும் இதை ஃபேஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த சவாலை தாண்டி போறதுக்கான வழி நிச்சயமா இருக்கு.
உபனிஷதம் இந்த சவாலை எதிர்கொள்றவங்கள தீரன் அப்படின்னு சொல்லுது. தீரன்னா சும்மா தைரியமானவன்னா மட்டும் அர்த்தம் இல்ல. விவேகம், மன உறுதி, விடாமுயற்சி இது எல்லாமே இருக்கிற ஒரு அரிதான சாதகர். இயற்கையா வெளியே போற மனசோட ஓட்டத்தை எதிர்த்து நான் உள்நோக்கி திரும்புறேன்னு ஒரு கான்ஷியஸான முடிவெடுக்கிறவங்க தான் தீரன். ஆக அந்த உபனிஷத ஸ்லோகம் நம்ம பிரச்சனைய மட்டும் சொல்லல, அதுக்கான தீர்வையும் சேர்த்து தான் சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, விவேகமுள்ள ஒருவன் பார்வையை திருப்பி உள்ளிருக்கும் ஆன்மாவை காண்கிறான்னு சொல்லுது. பாத கஷ்டம்தான், ஆனா அது முடியாத காரியம் இல்ல. அந்த விவேகமுள்ள தீரனாக மாறத்துக்கான வாய்ப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கு.
அதனால இந்த முழு அலசல்ல இருந்தும் நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான மெசேஜ் இதுதான். அடுத்த தடவை நீங்க தியானத்துல உட்காரும்போது உங்க மனசு அலப்பாஞ்சா ஐயோ நான் தோத்துட்டேனே நினைக்காதீங்க. அது நீங்க ஒரு மனுஷன் அப்படிங்கறதுக்கான அடையாளம். இந்த ஒரு புரிதல் உங்களோட தியான பயிற்சிக்கு இன்னும் கொஞ்சம் கருணையையும் விடாமுயற்சியும் கொடுக்கும். உங்க மனசு ஒரு புயல் மாதிரி கொந்தளிக்கும் போது அர்ஜுனனை நினைச்சுக்கோங்க. உங்களோட அனலிட்டிக்கல் மைண்டு ஓயாம பேசிட்டே இருக்கும்போது ஹராரிய நினைச்சுக்கோங்க. அவங்களோட போராட்டங்கள் நம்ம போராட்டங்கள் தான். சவால் நம்மளோட இயல்பிலேயே இருக்கு. உண்மையான கேள்வி என்னன்னா, அந்த தீரனா இருந்து அந்த விளக்க உள்நோக்கி திருப்ப உங்களால முடியுமா? யோசிச்சு பாருங்க.